அம்மா அவர்கள் இருந்தவரை பரதனாக நடித்துவிட்டு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு முதல்வராக்கியவர்களுக்கு அந்த கட்சிக்கு அந்த ஆட்சிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினெட்டு அன்று எதிர்த்து வாக்களித்தவர் தான் நண்பர் ஓபிஎஸ். திரும்பவும் அவர்களை பெருந்தன்மையாக மோடி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அண்ணன் இபிஎஸ் அவர்களோடு பேசி அவரை துணை முதல்வராக்கி அம்மா அவர்களும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவராக உருவாக்கப்பட்டு அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட அந்த இயக்கத்துல இன்றைக்கு சொல்கிறார் பொதுச் செயலாளர் பதவி முக்கியம், இந்த எல்லா தேர்தலும் பொதுச் செயலாளர் பதவியை தலைவர் காலத்தில் இருந்த மாதிரி சட்டத்திட்ட விதிகள்படி தொண்டர்கள் தான் தேர்வு செய்யணுங்கிறது. ஆனால் முதன் முதலாக அவர் ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது எப்படி சட்டத்திட்டங்கள் இருந்த உருவாக்கினார் அவரும் அவர் என்பது எல்லோரும் என்ன ஒன்று தெரிகிறது என்றால், நண்பர் ஓபிஎஸ் அவர்கள் தனக்கு பதவி வேண்டும் என்பதற்காக எதையும் செய்ய துணிந்து விட்டார் என்பது உண்மையிலேயே வருத்தம். ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எனக்கு அவரை நன்றாக தெரியும். அவர் திமுக முதலமைச்சரை வாழ்த்தி பேசலாம், அவரை போய் சந்தித்து நலம் விசாரிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி அவரை பதவியிலிருந்து இறக்கியது ஒரு நியாயமான நடவடிக்கை என்பதை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள்.